என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் யாத்ராகமம் 1:14 சொல்லப்பட்டதை பற்றி பார்ப்போம். எகிப்து ராஜா பாரவோன் இஸ்ரவேல் மக்களை அடிமைகளாக வைத்திருந்தான். மோசே என் ஜனத்தை விடுவி என்று சொல்லிய போதும் அவன் இருதயம் கடினமாகத்தான் இருந்தது. 10 தண்டனைகளுக்கு பிறகே பாரவோன் அடங்கினான். ஆனால் கடைசியில் கடலில் மூழ்கி இறந்து போனான். என் சகோதர சகோதரிகளே, இந்த ஆன்மீக பாடம் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், கடினமான இதயம் கடைசியில் அழிவை கொண்டு வரும். சிறிதளவாவது நாம் இரக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ பிள்ளைகளாய் இருக்கிற நாங்கள் என்றென்றைக்கும் இரக்கமுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று நம் தந்தை விரும்புகிறார். கர்த்தர் நம் இருதயத்தை சோதிப்பார். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல், மனுஷனுடைய வழிகள் அவனுக்கு நேர்மையாய் தோன்றும், ஆனால் கர்த்தர் இருதயங்களை சோதிப்பார். என் சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் தரும் விளக்கம் என்னவென்றால், மனிதன் தன் செயல் அனைத்தையும் சரிதான் என்று நினைக்கிறார். அவன் பார்வையில் அவன் வழி நேர்மையானது போல் தோன்றலாம். ஆனால் கர்த்தர் மனிதன் உள்ளத்தை, நோக்கத்தை, உண்மையை நேசிக்கிறார், சோதிக்கிறார். நாம் செய்வது நமக்கு நியாயமாக தோன்றலாம், ஆனால் தேவன் பார்வையில் அது நீதியாக இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் பார்த்து கொள்ள வேண்டும். மனதில் தோன்றும் எல்லைகளையும் இருதயத்தின் ஆழத்தையும் தேவன் ஆராய்கிறார். நம் செயல்கள் எல்லாம் கர்த்தரின் சோதனையிலே நிலைத்து நிற்கும்படி நாம் தினமும் தாழ்மையுடன் ஜெபித்து நடந்தால் தேவன் நம்மை நீதிமான்களாக நடத்துவார். அதனால் நாம் கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கின்ற ஒவ்வொருவரும் சிறிதளவாவது இரக்கத்தோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். இதையே நம் தந்தை விரும்புகிறார்.